இன்னைக்கு வீடியோ போகிறதுக்கு முன்னாடி கீழே இருக்க சிவப்பு கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுறேங்க.
எல்லாருக்கும் வணக்கம். நான் மீண்டும் உங்க முன்னாடி வந்திருக்கிறது bigg boss நிகழ்ச்சி பத்தி மீண்டும் பேசுறதுக்கு. நான் வீடியோக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்ல விரும்புறேன். நான் எல்லா என்னோட வீடியோலையும் நான் தெளிவா போட்டிருந்தேன், bigg boss நிகழ்ச்சி பத்தி தான் இந்த வீடியோன்னு. சரியா? என்னோட ஃப்ரெண்டு ஒருத்தங்க சொல்லியிருந்தாங்க, அவங்க காமெண்ட் எல்லாம் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து எனக்கு அனுப்பியிருந்தாங்க. சில யோக்கியமான ஜென்மங்கள்லாம் சில ஒரு 2-3 பேர் காமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது ஸ்கிரீன்ஷாட் எடுத்து அனுப்பியிருந்தாங்க. எனக்கு அது வந்து படிக்கக்கூடிய அரிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. அதுல என்ன அவங்க எழுதியிருந்தாங்கன்னா, ஏண்டி bigg boss வந்து ஒரு ஸ்கிரிப்டட் நிகழ்ச்சி, அவங்களே டிஆர்பிக்காக அடிச்சுக்கிறாங்க, நீ எதுக்கு அதை பத்தி வீடியோ எடுக்கிற? எங்களுக்கு வந்து நல்லா தெரியும், ஹிந்தி bigg boss வந்து நீங்க டிஆர்பிக்காக எடுத்ததுன்னு ஸ்கிரிப்டன்னு சொன்னா நான் நம்பியிருப்பேன். ஏன்னா நான் ஹிந்தி பிக் பாஸோட எல்லா சீசன்ஸும் பார்த்தவன். ஆனா தமிழ் பிக் பாஸை வந்து நீங்க ஸ்கிரிப்டன்னு சொன்னா நான் கண்டிப்பாக அதை ஒத்துக்கவே மாட்டேன். எங்களுக்கு எல்லாருக்கும், எங்க எல்லாருக்கும் கண்டிப்பா தெரியும் 200% இது வந்து ஸ்கிரிப்டட் கிடையாது. உண்மை என்ன நடக்குதோ அதை தான் போட்டு காட்டுறாங்க. சரி, உங்களுக்கு ஸ்கிரிப்டட் நீங்க நினைச்சீங்கன்னா அது உங்களோட வச்சுக்கலாம். நீங்க உங்க மனசுல பூந்து யாரும் அதை மாத்த முடியாது இல்லையா? சில பேர், நிறைய பேர் போட்டிருந்தாங்க, இதெல்லாம் ஒரு விஷயம்னு இதை பத்தி நீ வீடியோ எடுத்துட்டு இருக்கியா காமெண்ட் போட்டிருந்தாங்க. நீ கதிரமங்கலம் விஷயம் பத்தி பேசலாம்ல, அப்புறம் வேற ஏதோ ஒரு நெடுவாசல் பிரச்சனையை பத்தி பேசலாம்ல, நாட்டுல எவ்வளவு பிரச்சனை நடக்குது, நான் எதை பத்தி பேசணுங்கிறது என்னோட தனிப்பட்ட விஷயம் இல்லைங்களா, என்னோட தனிப்பட்ட விருப்பம். அது வந்து நீங்க வந்து அவ்வளோ பெரிய யோகிய டேஷுங்களா இருந்தா நீங்க வந்து பிக் பாஸ் தலைப்பு போட்டுருக்கிற ஒரு வீடியோ வந்து நீங்க பார்க்க வேண்டிய அவசியமே இல்லையே. இது காமெடியா இல்ல இருக்கு. நீங்க வந்து bigg boss வந்து வெறுப்பீங்களா, bigg boss ஸ்கிரிப்ட்னு சொல்லுவீங்களா, ஆனா bigg boss வந்து பாப்பீங்களா, bigg boss பத்தி எல்லா வீடியோ இருந்தாலும் அதை வந்து ஏறி ஏறி பார்த்து கேவல கேவலமா கமெண்ட் போடுவீங்களா? இது ரொம்ப கேவலமா இருக்கு, இதெல்லாம் ஒரு பொழப்பா? சரி, இந்த ஜென்மங்களுக்கெல்லாம் இத விளக்கம் சொல்லி நான் நேரத்தை வீணடிக்க விரும்பல. நான் 2-3 என்னோட பழைய வீடியோ எல்லாம் நான் வந்து டெலீட் பண்ணியிருந்தேன், எதுக்கு சும்மா வைரலா போயிட்டு இருக்கு, தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அடக்க முடியல. 2 நாள் oviya அழுததை பார்த்து oviya ஆர்மியில யாராலையுமே தாங்கிக்கவே முடியல. எங்க இருந்து ஆரம்பிக்கிறதுன்னா, கஞ்சா கருப்பு வந்து வெளியில போய் மக்கள் செருப்படியில இருந்து தப்பிக்கிறக்காக இது ஸ்கிரிப்டட் அப்படின்னு சொல்லியிருந்தாரு கஞ்சா கருப்பு. எங்க எல்லாருக்கும் தெரியும் இது ஸ்கிரிப்டட் இல்லைன்னு. கஞ்சா கருப்பு அந்த கேவலமான ஆள் என்னென்ன சொன்னாரோ அதே மாதிரி காயத்ரி, நமிதா, ஜூலி இந்த ஜென்மங்கள்லாம் வெளியே வந்ததுக்கு அப்புறம் அவங்கள மக்கள் செருப்படியில இருந்து காப்பாத்திக்கிறக்காக ஆமா அது ஸ்கிரிப்டட் தான், நாங்க அவங்க சொன்னதான் நடிச்சோன்னு கண்டிப்பா சொல்லுவாங்க. நான் சொல்றதை எழுதி வச்சுக்கோங்க. ஏன்னா இல்லைன்னா செருப்படி வாங்கியே சாகணும் இல்லையா? vijaytv மேலையும் bigg boss மேலையும் பழி போட்டாதானே இவங்கெல்லாம் தப்பிக்க முடியும்.
காயத்ரி என்னை எப்படி காட்டுறாங்கன்னு தெரியல, என்னை எப்படி காட்டுறாங்கன்னு தெரியல. நீ உன்னைத்தான் காட்டுறாங்க, நீ நீயா தான் இருக்கிற, அதைத்தான் காட்டுறாங்க. நீ வந்து ரொம்ப உத்தம பத்தினி, என்ன சொல்றது, மிகச்சிறந்த பெண்மணி எல்லாம் கிடையாது. நீ வந்து என்ன சொல்றது, பஜாரி மாதிரி இதெல்லாம் இந்த சொர்ணாக்கா அந்த மாதிரி தான் இந்த கை சிக்னல் எல்லாம் பார்த்திருக்கேன். இதுதான் இவங்களோட காயத்ரியோட பேச்சு. இந்த மாதிரி வகையில தான் அவங்க பேசுறதெல்லாம். அப்புறம் நான் ஒரு விஷயம் சொல்லிக்க ஆரம்பிக்கிறேன். போன என்னோட வீடியோல வந்து நான் காயத்ரி வந்து ஓவியாவை சேரி பிஹேவியர்னு சொன்னாங்க. காயத்ரி உன்னை பார்த்தா தான் கடைஞ்ச எடுத்த சேரி மாதிரி இருக்கு நான் சொல்லியிருந்தேன். அப்போ சில பேர் வந்து சொன்னாங்க, சேரின்றது வந்து நம்ம அவங்களோட ஒப்பிடக்கூடாது, அது வந்து ஒரு சமூகத்தை குறிக்கின்றது அப்படின்னு. அது வந்து நான் தாழ்மையா மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா எனக்கு வந்து அது ஒரு சமூகத்தை குறிக்கின்றதுன்னு எனக்கு தெரியாது. அது அந்த அளவுக்கு எனக்கு தமிழ் புலமை இல்லை. நான் வந்து அது வந்து ஒருத்தங்களை திட்டுறக்கு லோக்கல் அப்படின்னு சொல்லி திட்டுறக்காக உபயோகிக்கிற ஒரு வார்த்தைன்னு தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். இந்த தகவல் எனக்கு சொன்ன சில நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. அதனால காயத்ரியை போய் நான் அந்த மாதிரி காயத்ரி மாதிரி ஒரு கேவலமான ஜென்மத்தை வந்து இந்த உலகத்துல வந்து யாரோடையும் நம்ம ஒப்பிடக்கூடாது. எனக்கோ உங்களுக்கோ நம்ம யாருக்கும் காயத்ரி மாதிரி ஒரு எதிரி கூட நமக்கு இருக்க மாட்டாங்க, சரியா? அதனால அதுக்கு நான் மன்னிப்பு கேட்கணும்னு நினைச்சேன், கேட்டுட்டேன். இப்போ காயத்ரி வந்து oviya ட்ரிகர் பண்றது, அதுக்கப்புறம் oviya தான் ட்ரிகர் பண்ணாங்க. சும்மா படுத்துட்டு இருந்த பொண்ணுகிட்ட போய் இன்டைரக்டா நீ அவ்வளவு பெரிய இதா இருந்தா நீ மூஞ்சிக்கினார் சொல்லு, oviya நீ இந்த மாதிரி பண்ற எனக்கு பிடிக்கல, சரியா? ஆனா oviya உங்களுக்கு பிடிக்காத அளவுக்கு எதுவும் பண்றது இல்ல, அவ அவ்வளவுதான் இருக்கா. அவ உங்களை வந்து ஜாடமாடையா பேசுறது இல்ல, எப்ப பார்த்தாலும் ஜாடமாடையா வெக்கமே இல்லாம பேசுறது. சக்தி தலைப்பாட்டுக்கு ஆடுறவன் எல்லாம் தலை ஃபேன் எல்லாம் எல்லா தருதலையும் தலை ஆயிர முடியாது, அதை முதல்ல தெரிஞ்சுக்கோ. உன்னை வந்து தலை ஃபேன்னு சொன்னா எங்க எல்லா தலை ஃபேன்களுக்கும் ரொம்ப கேவலம். தலை வந்து ரொம்ப மிகச்சிறந்த மனிதர், அவருக்கு வந்து பெண்களை எப்படி மதிக்கிறதுன்னு ரொம்ப நல்லா தெரியும். உன்ன மாதிரி ஆரஞ்சிருவேன் எல்லாம் சொல்ல மாட்டார் அவர் பெண்கள் கிட்ட போய். அவர் ரொம்ப நல்ல மனிதர். அதுக்கப்புறம் பெரிய என்ன சொல்றது, தலை மாதிரி நடிச்ச வைரத்தை திருடின மாதிரி ஜாப் டன் அப்படின்னு எல்லாம் சொன்னா நீ ஏன் நினைச்சுக்க வேண்டியதுதான். நீ வந்து எப்படின்னா இந்த namitha, காயத்ரி, ஜூலி இதுங்களோட சேர்ந்து சிங்சாக் அடிக்கிறது, அந்த புரளி பேசுறதுல உட்காந்து ரொம்ப கவனமா ஒரு சீரியல்ல வர்ற மாமியார் மாதிரி நீயும் உட்காந்து அதுல இன்வால்வ் ஆயிக்கிறதெல்லாம் பார்த்தா என்கிட்ட வந்து நிறைய பொட்டு கம்மல் வளையல் எல்லாம் இருக்கு. அது வந்து நீயும் கணேஷும் ஸ்னேகனும் கண்டிப்பா போடணும். அது உங்க எல்லா ஆண்களுக்கும், அங்க இருக்கிற எல்லா ஆண்களுக்கும் கண்டிப்பா பொருந்தும். ஆரவ் வந்து சரி விட்டுறலாம், ஆரவ் கொஞ்சம் சப்போர்ட் பண்றாரு, மத்த எல்லாரும் அது போட்டுக்கு தான் ஆகணும். உங்களுக்கு இதெல்லாம் தான் அது கரெக்டா இருக்கும், அதை நான் சொல்லிட்டேன். ஆமா, அப்புறம் வந்து நமிதா ஒரு அந்த கேவலமான, நான் வந்து நமிதாவை போன வீடியோல செனப்பண்ணின்னு சொல்லியிருந்தேன். அதனால நான் எல்லா பன்றிகள், எல்லா வகையான உலகத்தில் இருக்கின்ற எல்லா வகையான பன்றிகளிடமும் தாழ்மையாக மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஏன்னா பன்றியோட எல்லாம் நமிதாவை ஒப்பிடவே முடியாது. எந்த மிருகத்தோடையும் யாரோடையும் இவங்களோட எல்லாம் இவங்களை ஒப்பிட முடியாது. சரியா? சேரி மக்கள் எல்லாம் மிக, நான் வந்து இப்போ எங்க வீட்டு பக்கத்துல வந்து ஒருத்தர் வந்து வேலை பண்ணிட்டு இருந்தார், ரோடோட வேலை பண்ணிட்டு இருந்தாரு. அவர் வந்து சொல்லியிருந்தாரு, அவர் வந்து வீடியோ எங்கேயோ பார்த்திருக்காரு, இந்த மாதிரி சொல்லியிருந்தாரு, நான் இந்த மாதிரி எங்களுக்கு என்னம்மா இப்படித்தான் பொழப்பு. ஆனா அவங்களுக்கு வந்து அவங்க வேலையில இருக்கிற அர்ப்பணிப்பு, என்ன வேலை செஞ்சாலும் அதுல இருக்கிற அர்ப்பணிப்பு, அதுல இருக்கிற ஒரு ஆத்மார்த்தமான ஒரு என்ன சொல்றது ஒரு பணிவு, அது வந்து நான் வேற எங்கேயும் பார்த்ததில்லை. அதை நான் பதிவு பண்ணிக்க விரும்புறேன். ஏன்னா இவங்க புள்ள வந்து எனக்கு இருக்கிற கோவத்துக்கு போய் அடிச்சு துரத்திடலாமான்னு இருக்கு. சரியா? கமல் சார் வந்து கேட்கிற வார்த்தைகள் பத்தாது. காயத்ரி வந்து போன வாரம் மன்னிப்பு கேட்க விட்டாரு. இவ்வளோ கொஞ்சம் கூட சொரணே இல்லாம 2 நாள் முதல்ல கண்ணீர் வடிச்சுட்டு மறுபடியும் முதல்ல இருந்தா முடியல. அப்புறம் நமிதா, நீ ஒரு வார்த்தையை சொன்ன, நாங்க வந்து கவனிச்சிருக்க மாட்டோம் நீ நினைச்சிருப்ப. சரியா? இந்த பிரச்சனைக்கு இடையில நீ நேத்து ஒரு வார்த்தை சொன்ன, அதுக்கு வந்து உடம்புல கேன்சர் இருக்கு, ஓவி அதுக்கு கேன்சர் இருக்கு, அது கேன்சர் குடும்பம். உன்னை வந்து செருப்பால அடிச்சாலும் அந்த செருப்புக்கே கேவலம். நீ வந்து எப்படி சொல்லலாம் ஓவியாவோட அம்மாவுக்கு கேன்சர் இருந்ததுன்றதை வச்சு அது கேன்சர் குடும்பம், அவ உடம்புல கேன்சர் இருக்கு, நீ எப்படி சொல்லலாம்? நீ போய் பாத்தியா? உனக்கு உடம்புல எல்லா கேவலமான எய்ட்ஸை விட கேவலமான வியாதியெல்லாம் உன் உடம்புல தலையில இருந்து கால் வரைக்கும் உனக்கு தான் இருக்கு. அவ்வளவு கேவலமான நீ எல்லாம் பொம்பளையா? நீ எல்லாம் ஒரு மனுஷ ஜென்மமா? மனிதத்துவம்னா மனிதத்தன்மைன்னா என்னன்னு உனக்கெல்லாம் தெரியுமா? உங்க ஊர்ல இருந்து இங்க பஞ்சம் பழைக்க வந்தவங்க பேரையும் உன்னை நீ கெடுத்துக்கிறே. கேவலமா இல்லை உனக்கெல்லாம்? நம்ம வந்து ஒரு இடத்துக்கு போனா அந்த இடத்துக்கு உதாரணமா தான் நம்ம இருக்கணும், நம்ம மக்களுக்கு உதாரணமா தான் இருக்கணும். அவங்க பேரை கெடுக்க கூடாது. உன்ன மாதிரி கேவலமான ஜென்மமே. எலிமினேஷன் ஆன நாமினேட் ஆனதுல இருந்து உன்னோட ஆட்டம் வந்து தாங்க முடியல. நீ வந்து எப்படியும் இந்த வாரம் எலிமினேட் ஆகி அசிங்கப்பட போற. அதை வந்து கண் குளிர்ச்சியா பாக்குறதுக்கு ஓவியா ஆர்மியில இருக்கிற எல்லாருக்கும், எல்லா ஓவியா சப்போர்ட்டர்ஸ்க்கும் அதுக்கு தான் ஆவலா இருக்கு. சரியா? காயத்ரி வந்து சொன்னது, நான் ஜூலி கிட்ட நான் வந்து நான் டாக்டர் சொன்னாதான் நம்புவேன், நான் அப்படித்தான், உனக்கு வந்து கேரளால இருந்து வருவாங்க, ஃபிளைட் பிடிச்சிருவாங்க, கேரளான்ற வார்த்தையும் உன் வாயில இருந்து இனிமே வந்ததுன்னா இங்க இருந்து நாங்க எல்லாரும் செருப்பெடுத்து அடிப்போம், அங்க வந்து உன் மூஞ்சில வந்து சாணியில முக்கி அடிப்போம், உன் மூஞ்சில வந்து போயிடும். புரிஞ்சதா? அதுக்கு வந்து உனக்கு தகுதியே இல்லை. நீ வந்து இந்த உலகத்தையே சார்ந்தவள் இல்லை, எந்த ஊரையும் எந்த மாநிலத்தையும் நீ இந்தியாவே சார்ந்தவள் கிடையாது. அவ்வளவு கேவலமா இருக்குது உன்னோட வந்து நடத்தை. அப்புறம் நான் கண்ணால் பார்த்தாதான் நம்புவேன், கண்ணால் காண்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய் அப்படின்னு அந்த வார்த்தையை வந்து தமிழ், தூய தமிழ் வார்த்தையை நீ சொன்ன. நான் வந்து டாக்டர் சொன்னாதான் நம்புவேன்னு சொன்னதுக்கு அப்புறம் நீ இந்த வார்த்தையை சொன்ன. கண்ணால் காண்பதும் பொய் காதால் கேட்பதும் பொய் தீர விசாரிப்பதே மெய்ன்றத உன் வாயில இருந்து கேட்டோன்னே என் காது குளிர்ந்துருச்சு. இவ்வளவு தெரிஞ்ச உனக்கு சீருன்ற வார்த்தைக்கு வந்து அர்த்தம் தெரியல. அதாவது ஒரு யாருக்கு வேணா தெரிஞ்சிருக்கும், ஆனா வந்து தமிழ்நாட்டுல பிறந்து வளர்ந்த வந்து உனக்கு சீருக்கு அர்த்தம் தெரியல. இது வந்து ரொம்ப வந்து ஏதாவது சின்ன குழந்தைகிட்ட சொன்னா கூட அந்த குழந்தை கூட நம்பாது. அதுக்கப்புறம் juliana வந்து பல சப்போர்ட்டர்ஸ் உனக்கு இருந்தாங்க, முதல்ல பல பேர் சப்போர்ட் பண்ணாங்க. இப்போ ஒரு சப்போர்ட்டர் கூட கிடையாது. எல்லாரும் உன்னை காரி காரி துப்புறாங்க. ஏன்னா எல்லாரும் சொல்றது என்னன்னா, நீ பணம் சம்பாதிக்கிறதுக்காக எவ்வளோ கீழே வேணாலும் இறங்கி போவ, இது வந்து உனக்கு தேவையா? இவ்வளோ கேவலமா oviya வந்து உனக்கு அவ்வளோ ஆறுதல் சொன்னா உன் கூட இருந்தா எல்லாரும் உன்னை நடிக்கிறேன் நடிக்கிறேன்னு சொன்னப்போ, ஆனா அவளை முதுகுல குத்திட்டு இயேசு கிறிஸ்துவ முதுகுல குத்தின யூதாசே நீ மிஞ்சிட்ட. அவ்வளோ கேவலமா, கேவலன்ற வார்த்தையை எனக்கு சொல்லி சொல்லி பழகிருச்சு. வேற எந்த வார்த்தையில எனக்கு திட்டலான்னு எனக்கு தெரியல. சரி, அதுக்கு அதை விட்டுட்டு அவளை பத்தி பேசுறதுக்கு வந்து நமக்கு கெட்ட வார்த்தைகள் கிடையாது. அதுங்களை அந்த வீட்டுல இருக்கிறவங்களை பத்தி சக்தி வந்து நீ உனக்கு மார்க்கெட் இல்லாதப்பயே உனக்கு இவ்வளவு கொழுப்பு, மார்க்கெட்ல இருந்தேன்னா நீ எவ்வளவு கொழுப்பு பண்ணுவ. நீ என்ன சொன்ன, வைரத்தை திருடி நான் வந்து திருடம் இல்ல, அப்படி திருடி சம்பாதிக்கணும், திருடி வந்து எனக்கு நிகழ்ச்சியில பேர் வாங்கணும்னு அவசியமே இல்லை, அப்படிப்பட்ட டைட்டில் எனக்கு தேவையில்லை, என் ஒய்ஃபும் பையனும் பார்த்துட்டு இருக்காங்க, அவங்களுக்கு வந்து நான் நல்ல உதாரணமா தான். அப்ப வந்து நீ என்ன மெசேஜ் சொல்ல விரும்புற உன் பையனுக்கு? பெண்களை பார்த்து அரைஞ்சிருவேன் அப்படின்னு சொல்லலான்னு நினைக்கிறியா? இல்ல பெண்கள் கூட சேர்ந்து தேவையில்லாம அவங்கள ஸ்க்ரூ ஏத்தி விட்டு இன்னொரு பொண்ணுக்கு எதிராக திருப்பி விடலாம், இந்த மாதிரி ஒரு கேவலமான கேரக்டர்ஸ் எல்லாம் தான் உன் பையனுக்கு வந்து நீ கன்வே பண்ற. இந்த மாதிரி கேவலமான மெசேஜ் தான் கன்வே. உங்களுக்கெல்லாம் நாங்க என்ன நினைக்கிறோம்னு தெரியல. இந்த வீடியோ இந்த மாதிரி பல பேர் கேவலமா உங்களை காரி துப்பி வீடியோ பண்ணியிருக்காங்க. அதுல வந்து ஒரு வீடியோவாவது kamal hasan வந்து இவங்களுக்கு போட்டு காட்டே சாவடிக்கணும். இல்லைன்னா நாங்க எப்படி பேசணுமோ, எந்த கோவத்துல ஆக்ரோஷத்துல பேசணுமோ இதே ஆக்ரோஷத்துல கமல் சார் வந்து அவங்கள தட்டி கேட்கணும். போன வாரம் கேட்டதுல எங்களுக்கு பத்தல சார், இதோட பத்தல. அவங்க வந்து தகாத வார்த்தைகளை உபயோகிக்கிறதே வாடிக்கையா வச்சிருக்காங்க. oviya வந்து அவங்களோட லிமிட்டே கிராஸ் பண்ணி there is a limit for everything you bitch அப்படின்னு சொல்லிட்டாங்க. சரியா? இனி இவளுக்கு என்ன ட்ரை பண்ண பாப்பாளுங்கன்னா அதை வந்து ஹைலைட் பண்ணலாம், இவ வந்து அப்படி சொல்லியிருக்கா, அதை தான் நம்ம ஹைலைட் பண்ணணும், இவளுக்கு சொன்னதெல்லாம் கணக்கே இல்லை. தேவையில்லாம போய் ஒருத்தவங்களை நோண்டி நோண்டி பிரச்சனைக்கு இழுத்து oviya சும்மா இருப்பாங்க. இது இவ காயத்ரியும் நமிதா ஜூலி சனியன் இவங்கெல்லாம் சேர்ந்து ஜாடமாடையா பேசி ஒரு ஆளை ஏத்தி விடுறது, அது வந்து எவ்வளவு கேவலம் நீங்களே சொல்லுங்க. ஜாடமாடையா பேசும்போது ஒரு ஆளுக்கு கோபம் வருமா வராதா? உனக்கு டைரக்டா இருந்தா டைரக்டா பேசு, அது துப்பு இல்ல. அப்படியே நீ பேசினாலும் நல்ல வார்த்தைகள் உபயோகிக்கிற. ஹேர் மாதிரி கேட்பீங்க நீங்க. நீ oviya சொல்ற ஹேர்ன்னெல்லாம் உன்னை சொல்ல முடியாது, உன்னை வந்து திட்டுறக்கு தலையில இருக்கிற ஹேர்ன்னு உன்னை சொல்ல முடியாது, அது வந்து நான் சொல்ல விரும்பல, சரியா? அவ்வளோ கோவமா வருது. நீ ஓவியாவை என்ன கொழுப்பு இருந்தா ஓவியாக்கு இருக்கிற சப்போர்ட்ஸ் என்ன உங்களுக்கு தெரியல, oviya ஆர்மியை பத்தி தெரியாம நீங்க அவளை இஷ்டத்துக்கு கேவலப்படுத்தி இன்சல்ட் பண்ணி நோண்டி நோண்டி பிரச்சனை உண்டாக்கி பரணி அண்ணனை என்ன பண்ணுனீங்க?
மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.